கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சகோதரி Esther Edwin PGM ஊழியத்தின் சார்பிலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். 2 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கிறிஸ்தவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஸ்திரப்படுவது மிகவும் முக்கியமான காரியம். இந்த நாளிலும் கூட எதெல்லாம் ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும் என்று வேதத்திலிருந்து 3 காரியங்களை நாம் தியானிக்கலாம். முதலாவதாக, உங்கள் இருதயம் ஸ்திரப்பட்டிருப்பதாக. சங்கீதம் 27:14 படி கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயம் தீட்டுப்படுகிறது, ஆனால் அதே சமயம் ஸ்திரப்படுத்துகிறார். இருதயம் ஸ்திரப்படும் போது நம் இருதயம் தேவனிடத்திலே சேருகிறது. எப்படி நம் இருதயம் ஸ்திரப்படுகிறது? எபிரேயர் 13:9 கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிருபையின் ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த கிருபையின் ஆவி உங்கள் ஆவிக்குள்ளே வரும்போது உங்கள் இருதயம் ஸ்திரப்படுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இது கடைசி காலமாய் இருக்கிறபடியால் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டிய நேரம் இது. எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். 1 தெசலோனிக்கேயர் 3:13 நம்முடைய தேவனுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லுகிறார். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? ஆராய்ந்து பாருங்கள். கிருபையிலே ஸ்திரப்படுங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள், உங்கள் இருதயம் ஸ்திரப்பட்டிருப்பதாக. இரண்டாவதாக, உங்கள் நடைகள் ஸ்திரப்பட்டிருப்பதாக. சங்கீதம் 17:5 என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் என்று தாவீது கேட்கிறார். உன் நடையிலே நீ வழுவி போகக்கூடாது, தடுமாறி விழுந்து விடக்கூடாது. நடை ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும். தேவ பிள்ளையே, உன் நடைகளை காத்துக்கொள். உன் நடைகளை எல்லாம் கர்த்தர் எண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். ஒரு விசுவாசிகள் நடையை தேவன் பார்க்கிறார். உலகம் உன் நடைகளை கவனிக்கிறது. ஆண்டவருடைய வழிகளை பிடித்து கொண்டு அதிலே நடவுங்கள், உங்கள் காலடி உறுதிப்படும். சங்கீதம் 119:5 உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
எப்பவுமே விழுந்து விழுந்து உம் கிருபை என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லக்கூடாது. ஒரு விசுவாசிக்கு ஒரு காலமான பிறகு என்ன வந்தாலும் உன் நடை தடுமாறக்கூடாது. உன் காலடிகள் ஸ்திரப்பட வேண்டும். அதற்குத்தான் தாவீது என் காலடிகள் வழுவாதபடி ஸ்திரப்படுத்தும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். உங்கள் நடைகள் ஸ்திரப்பட்டிருப்பதாக. மூன்றாவதாக விசுவாசத்திலே ஸ்திரப்பட்டிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதி சபைகள் எப்படி வளர்ந்து பெருகினது என்றால் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு பெருகினது என்று பார்க்கிறோம். அசைக்க முடியாத விசுவாசம் நம்மிலே காணப்பட வேண்டும். நீ விசுவாசத்தில் நிற்காத போது உன் சந்ததியை விசுவாசத்தில் கொண்டு வர முடியாது. யூதா 3ஆம் வசனத்திலே விசுவாசத்தில் ஸ்திரப்பட நீ போராட வேண்டும். உன் வாயின் வார்த்தைகள் விசுவாச வார்த்தையாய் இருக்க வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. விசுவாசத்தில் ஸ்திரப்படும் போது சபை பெருகும். என் அன்பு பிள்ளையே, 2 தீமோத்தேயு 1:5 வாசித்து பாருங்கள். தீமோத்தேயுடைய பாட்டி, அம்மா, தீமோத்தேயு வம்சமே விசுவாசத்திலே உறுதியாய் ஸ்திரப்பட்டிருந்தார்கள். உங்கள் விசுவாசம் ஸ்திரப்பட்டிருப்பதாக. உங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கூட கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்பட்டு உம்முடைய வழிகளிலே நடைகள் ஸ்திரப்பட்டு சபைகள் விசுவாசத்திலே ஸ்திரப்படுத்துகிறதற்காக நன்றி அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.